பிரான்சில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சமூக பாதுகாப்பு நிதி சட்டமூலத்தில் உணவு வவுச்சர்கள், விடுமுறை வவுச்சர்கள் மற்றும் சமூக நலன்களாக வழங்கப்படும் பிற வவுச்சர்களில் எட்டு சதவீத சமூக பாதுகாப்பு வரி அறிமுகப்படுத்த முக்கிய திட்டம் இடம்பெற்றுள்ளது. இந்த திட்டம் பிரான்சுவா பேருவின் வரவு செலவு திட்டத்தில் முன்பே சேர்க்கப்பட்டிருந்தது என பொருளாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த புதிய எட்டு சதவீத வரி ஆண்டுக்கு சுமார் ஒரு பில்லியன் யூரோ வருவாயை உருவாக்கும். இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நான்கு தசம் ஏழு சதவீதமாக பொது பற்றாக்குறையை குறைக்க அரசு கடுமையாக முயற்சி செய்து வரும் சூழலில் இந்த வரி முக்கிய வருவாய் மூலமாக காணப்படுகிறது. அரசாங்கத்தின் தரப்பில் உணவு மற்றும் விடுமுறை வவுச்சர்கள் போன்ற சம்பள துணைப் பொருட்கள் சமூக பாதுகாப்பு திட்டங்களில் அதிக சலுகைகள் பெறுவதை நியாயமாக்குவது இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும். தற்போது இந்த வவுச்சர்கள் பல சமயங்களில் சமூக கட்டணங்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலான காலத்தில் இந்த வவுச்சர்களின் மதிப்பு ஆண்டுக்கு சராசரியாக ஏழு தசம் எட்டு சதவீதம் வளர்ந்துள்ளது. இது அடிப்படை சம்பள வளர்ச்சி விகிதமான நான்கு தசம் ஒரு சதவீதத்தை விட அதிகமாகும். இதனால் இந்த புதிய வரி சம்பளங்களுக்கும் விலக்கு அளிக்கப்பட்ட கூடுதல் நன்மைகளுக்கும் இடையிலான சமநிலையை உருவாக்கும். அதிக வருமானம் உள்ள ஊழியர்கள் அதிக நன்மை பெறும் நிலையை தடுப்பதற்கும் வழிவகுக்கும் என அரசு நம்புகிறது. இது ஊழியர்களுக்கிடையே சமூக பாதுகாப்பு பங்களிப்பில் சமத்துவத்தை ஏற்படுத்தும் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. எனினும் இந்த நடவடிக்கை எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும் என சிலர் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக இந்த வவுச்சர்களின் மீதான அதிக வரி நிறுவனங்களை ஊழியர்களுக்கு வழங்கும் இந்த வகையான சலுகைகளை குறைக்க ஊக்குவிக்கக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது.